ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. கண்டிப்பாக வந்து சேரன் மற்ற நாலு பேருமே வெளியில் வர்றது கார்த்திகானால மட்டும்தான் முடியும். நிலா அவங்களுடைய பங்கை போலீஸ்க்கு எடுத்து சொல்லிட்டாங்க. ஸோ கார்த்திகா அவங்க அம்மாவெல்லாம் மீறி அப்பாவை மீறி இங்கே இந்த ஃபேமிலிக்கு சப்போர்ட் பண்ணுவாங்கங்கிறது தான் எல்லாத்தோட எதிர்பார்ப்பாக இருக்குது. அழகான ஒரு ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட் என்னென்னா, சேரன் சாது மிரண்டால் காடு கொள்ளாதுன்ட்டு. உண்மையாலுமே அவங்க ரெண்டு பேரும் பிரதர்ஸ் அடித்தாங்களே, ஏதோ ஒரு சுச்சுவேஷனில் ஃப்யூச்சர் சீனில் நம்ம சேரன் அடிக்கிற மாதிரி வந்துச்சுன்னு வச்சுக்கங்களேன், கம்பேர்ட் டு மற்ற ரெண்டு பேர். ஏன்னா சேரன் வந்து ரொம்ப சாஃப்டான டைப்பாக காமிச்சிட்ருக்காங்க. என்னைக்காச்சும் அவர் ஒரு கோபத்தில் அடித்தாரு வச்சுங்க, அந்த சீன் ஹை வோல்டேஜுங்க, இன்றைக்கே சொல்கிறேன். அந்த மாதிரி ஒரு சூப்பரான பர்சன் சேரன். அண்ட் எனக்கு இந்த சேரன், பல்லவன், பாண்டியன் எல்லாமே பிடிக்கும். சோழன் மட்டும்தான் ஹீரோங்கிறனால ஒரு குறும்பு, அவ்வளோதான், வேறு எதுவும் கிடையாது. ஸோ ஓவராலாக பார்க்கும்போது கார்த்திகா இந்த அளவுக்கு எந்த அளவுக்கு இந்த இடத்துல சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது இருக்குது. அப்புறம் எப்படி கார்த்திகா சொல்லாமல் அவங்க வெளியில் வர முடியாது, இதில் தவறாக நடந்துக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை பயன்படுத்தினது நிச்சயமாக கஷ்டமாக இருக்குது. இருந்தாலும் காட்சி அமைப்புகளுக்காக பயன்படுத்தியிருக்காங்க. ஸோ பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு. கார்த்திகா அவருடைய பதில் எனக்கு தெரிஞ்சு பாண்டியன் ஃபேமிலிக்கு சாதகமாக தான் இருக்கும், அதாவது சேரன் ஃபேமிலிக்கு. உங்களுடைய கருத்துக்கா ஸ்டேடியம்.